நேற்று ஒரு கொரியர், அதில் வந்து என்னென்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு நான் செடி கொடுத்தேன் அப்படின்னா அதை ஸ்ட்ரெயிட்டாக மண்ணில் வந்து அப்படியே நட்டு வச்சிடாதீங்க. அதே மாதிரி வெயில் படுற இடத்துல நட்டு வைக்காதீங்க. இதில் வந்து கொஞ்சம் டேபிள் ரோஸ் கட்டிங், அதுக்கப்புறம் கள்ளி முளையான், அப்புறம் வெள்ளை தூதுவளையோட கட்டிங்ஸ், அதுக்கப்புறம் செடி ஒன்று. இதில் வந்து வாட்டர் ஆப்பிள் கட்டிங்ஸ் இருக்குது, செண்பகப்பூ கட்டிங்ஸு, நாட்டு செம்பருத்தி, அப்புறம் வெள்ளை கரிசலாங்கண்ணி அது, அதுக்கப்புறம் amar lilly, அப்புறம் அல்லிக்கிழங்கு, இன்சுலின் செடி, அப்புறம் டிசம்பர் பூச்செடி ஒன்று, இது என்ன கலர்னு தெரியல, இந்த செடி ஒன்று, அப்புறம் கொஞ்சம் விதைகள், அப்புறம் ஷாம்பு இஞ்சி, இதெல்லாம் சேர்த்து பேக் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டாச்சு. இது கூட சப்பாத்தி கள்ளி பழமும் அனுப்பியாச்சு. இனிமேல் கொரியர் கேட்குறவங்களுக்கு ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் ஆகும், சரிங்களா? செடி நடுறவங்க இந்த மாதிரி மண் நல்லா உலர்வாக இருக்கணும். நம்ம கையில் எப்படி எடுக்கிறோம் அந்த மாதிரி உலர்வாக இருக்கணும், ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இதில் என்ன நட்டு வைக்கிறேன் அப்படின்னா வெள்ளை கரிசாலையோட கட்டிங்ஸு, அதுக்கப்புறம் வேரோட நிறைய பறித்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஒரு நாலு நாள் ஆயிடுச்சு எதுவுமே நட்டு வைக்காமல் சும்மா அந்த கவருக்குள்ளே தண்ணி தெளித்து தெளித்து வச்சுருந்தேன். நிறையா வாடிருச்சு. ஆனாலும் நட்டு வச்சு நிழலில் வச்சோம் அப்படின்னா இது உயிர் பிடிச்சி வளர்ந்துடும். அதனால் ஒரு நாலஞ்சு ட உடஞ்ச டப்பாக்கள்லாம் கிடந்துச்சு, அதில் எல்லாத்தையுமே மண் போட்டு நிரப்பி இந்த மாதிரி நட்டு வச்சாச்சு. அதே மாதிரி தண்ணி வந்து தெளித்து தான் விடணும். அப்படியே ஊற்றிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த வேரெல்லாம் அழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நிழல்ல வைக்கணும். நிழல்ல வச்சா தான் அது உயிர் பிடிச்சி வளரும். அதனால் இதெல்லாம் செட் பண்ணிவிட்டு காலையில் உங்களுக்கு அதை ஒரு வீடியோவாக எடுத்து காமிச்சிட்டேன். அப்புறம் நம்மளோட அசோலா, அதுக்கப்புறம் தாமரை எல்லாமே நல்லா வளர்ந்து வந்துகிட்ருக்கு. இந்த அசோலாவுக்கும் இந்த வாட்டர் கேபேஜுக்கும் தனியாக ஒரு டப்பு ரெடி பண்ணி போட்டு வைக்கணும்னு நினைக்கிறேன். நிறைய வேலைப்பாடுகள்லாம் மறந்துடுறது. இதுக்கு முன்னாடி நட்டு வச்ச இது வெள்ளை கரிசாலை, இது ரெண்டுமே வந்து நல்லா துளிர் விட்டு வளர்ந்துருச்சு. சின்ன கட்டிங்ஸ் மாதிரி தான் நட்டு வச்சேன். இதுதான் நாட்டு வல்லாரை. நாட்டு வல்லாரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக ஒரு மூணு செடி இருக்குது.